இந்த உலகமே அவருக்கு ஒரு கடுகு அளவுதான் அவருக்கு. அப்படிப்பட்ட மகிமையான தேவன். மனிதன் எப்படி படைத்திருப்பார் பாருங்க. மனுஷியே படைத்தார். மனுஷனை உண்டாக்கி அவனுக்கு ஏற்ற நேரத்துல ஒரு துணையை உண்டாக்கினார். இன்னைக்கு இந்த சிலுவை நாதரை குறித்து நம்ம அறியவில்லை, அவரை புரிந்து கொள்ளவில்லை. இன்னைக்கு நம்ம கண்ணுல இன்னைக்கு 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 நம்ம கண்ணுல பாக்குறதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? மொத்தம் மொத்தம் போயின்னு இருக்கிறோம். அது இல்லைங்க உண்மை. உனக்காக எனக்காக இயேசு மரித்தார். அவர் எந்த ஜாதிக்காக வரவில்லை, மனித இனத்துக்காக அவர் ரத்தம் சிந்தினார். மனித குலத்துக்காகவே அவர் மரித்தார். மனித பாவங்களுக்காகவே அவர் ரத்தம் சிந்தினார். இந்த பூமியில சமாதானம் இல்ல, குடும்பங்களிலே சமாதானம் இல்ல, தேசத்திலே சமாதானம் இல்ல, அரசியல்வாதிகளுக்குள்ளே சமாதானம் இல்ல, நாட்டை ஆளக்கூட பிரதமர்களுக்குள்ள சமாதானம் இல்ல, தலைவர்களுக்குள்ள சமாதானம் இல்ல, ஒரு மனம் இல்லை. இனி கலக்கங்கள் நேரிட்டுக் கொண்டிருக்கிறது, திடீர்க்கென்று சம்பவம் நேரிட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த உலகம் ஒரு அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. மன திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார். இயேசு ராஜாதி ராஜாவா வரப்போகிறார். இயேசு கர்த்தாதி கர்த்தாவா வரப்போகிறார். இது காலம் செல்லாது. உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். கருமையான சகோதரனே, எனக்கு அருமையான சகோதரியே, உன் மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது. எந்த மனுஷனும் நான் நூறு வருஷம் வாழ்வேன், நூத்தி ஐம்பது வருஷம் வாழ்வேன், நான் வாழ்ந்தா இரவு நேரத்துல போய் சேருவேன். இரவு நேரத்துல யாரும் போய் சேர முடியாது. இறைவன் பரிசுத்தம் உள்ள இயேசு, இறைவன் பரிசுத்தமானவர். இருதயத்துல சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்துல சுத்தம் வேண்டும், சிந்தையில சுத்தம் வேண்டும், பரிசுத்தம் வேண்டும். டெய்லியே குளிக்கிறதால நீ பரிசுத்தமாயிட முடியாது. டெய்லி நீ தோப்பு காலம் போடுறதால நீ பரிசுத்தமாயிட முடியாது. இல்ல நாற்பது நாள் நீ பாஸ்டிங்ல இருந்தாலும் நீ நீ பரிசுத்தமாயிட முடியாது. இல்ல நானு நான் அப்படியே நானு எப்படி இந்த ஒரு முன்னுரை போல இருப்பேன், ஒரு சாமியார போல இருப்பேன், பரிசுத்தம் ஆயிட முடியாது. யார் பரிசுத்தர்?
தேவன் ஒருவரே பரிசுத்தர்.
இயேசு ஒருவரே பரிசுத்தம் உள்ளவர்.
ஆமென்.
அவர் கன்னிகைக்கு மகனா பிறந்தவர்.
சேனைகளின்
நம்மள அசுத்தல பிறந்தோம், பாவத்திலே கருத்தரித்தோம், துர்க்குணத்திலே உருவானோம். இயேசு ஒருவரே மகிமையான தேவன். அந்த சராசரங்களை உருவாக்கினவர், கிரகங்களை உருவாக்கினவர், சூரியன் சந்திரனை உருவாக்கினவர், பூமியை பூமியை உருவாக்கினவர், சமுத்திரத்தை உருவாக்கினவர், சமுத்திரத்துக்குள்ள மச்சங்களை உருவாக்கினவர். அநேக சிருஷ்டிகள் அவரை தொழுது கொண்டிருக்கிறது.
கடைசி காலம் இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். இந்த இரவு இயேசு இயேசுவோட வருகை இருக்கமானா நீங்க அவரை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் பாக்கியவான்கள்.
அல்லேலூயா.
ஏற்றுக்கொண்ட பாக்கியவான்கள். இயேசு ராஜா வரப்போகிறார். மனிதனே, உன் மரணத்துக்கு பின்பாக ஒரு நியாயத்தீர்ப்பு தேவன் வைத்திருக்கிறார். உன் மரணத்துக்கு பின்பாக ஒரு பயங்கரமான ஒரு இடம் ஒன்று இருக்கிறது. நீங்க சொல்லிக் கொண்டிருக்காதீங்க, நான் மரித்தனா நான் ஏனையா வருவேன், நாயா வருவேன், பூனையா வருவேன், கிளியா வருவேன். அதெல்லாம் அந்த கட்டுக்கதெல்லாம் இங்க செல்லுபடி ஆகாது, வரவே முடியாது. வசனம் சொல்லுகிறது, மனிதன் பிறக்கிறதோ பின்பு நியாய தீர்ப்பு அடைவதோ மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
நீங்க சொல்லலாம், அம்மா இந்த குழந்தை அப்படியே அவங்க அப்பா போலயே பிறந்திருக்குமா, அவங்க அண்ணனை போலயே பிறந்திருக்குமா, ஐயா இந்த குழந்தை பிறந்தோன்னா இவர் செத்தாரு, அதெல்லாம் கிடையாது. இயேசு வேதாகமத்துல ஒரு மனிதனுக்கு என்ன எழுதியிருக்கிறாரோ அதன் பிரகாரம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. வேத வசனம் சத்தியம், வேத வசனம் நித்தியம், வேத வசனம் மனிதனுக்கு ஜீவனை கொடுக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. உங்களுடைய எதிர்காலம் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சகோதரனே, நித்திய ராஜ்யத்தை ஏமாந்துடாதீங்க, நித்திய ராஜ்யத்தை விட்டுறாதீங்க. உங்கள் மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இன்னைக்கு பிசாசானவன், இந்த லோகத்தின் அதிபதியானவன் மனக்கண்களை குருட்டாக்கி வைத்து இயேசு அறியாத இயேசுவ இயேசு கிறிஸ்துவ அறியாதபடி உன் கண்கள் குருட்டாக்கப்பட்டிருக்கிறது. அதுல இருந்து வெளியே வா ஜனங்களே, வெளியே வா, இயேசு அறிந்து கொள்ளுங்கள். நாங்களும் ஒரு காலத்துல இயேசு அறியாதவங்க தான், பாவத்துல இருந்தவங்க தான். எங்களை யாரும் மாற்றல, இயேசு ஒருவர் தான் எங்களை மாற்றினார். இயேசு ஒருவர் தான் எங்களை நடத்தினார். ஒரு மனிதனை இந்த சட்டங்கள் மாற்ற முடியாது. ஒரு பாவத்துல இருக்கிற மனிதனை கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் மாற்ற முடியாது. இயேசு ஒருவர் தான் ஒரு மனிதனை மாற்ற முடியும். வேற யாரால மாற்ற முடியாது. சட்டங்கள் மாற்ற முடியாது, கோர்ட்டு ஜெயில் மாற்ற முடியாது. இயேசு ஒருவர் தான் ஒரு மனிதனை மாற்ற முடியும். நான் நல்லா படிச்சிருக்கிறேன், எனக்கு நல்லா பட்டம் இருக்கு, இந்த இயேசு எனக்கு எது நீ கேட்காத. வசனம் சொல்லுகிறது, மரணம் உன் பக்கத்தில் இருக்கிறது, மரணம் உன் பக்கத்தில் இருக்கிறது. உன் பட்டாங்க செல்லுபடி ஆகாது, உன் சட்டாங்க செல்லுபடி ஆகாது, உன் பணம், உன் டாக்டர் பட்டம் அதெல்லாம் அங்க செல்லுபடி ஆகாது. இயேசு ஒருவரே ராஜாதி ராஜாவா சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பார். வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதபடி என்று எழுதப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் இன்னைக்கு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
இயேசு வருவார், இயேசு வரப்போகிறார். மன திரும்ப சகோதரனே, மன திரும்ப சகோதரியே, இன்னும் கொஞ்ச காலம், இன்னும் கொஞ்ச காலம் சேனைகளின் கர்த்தர் இன்னும் ஒரு விச, இன்னும் ஒரு விச அவர் வானத்தையும் பூமியும் அவர் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அவர் அசைய பண்ண போகிறார். அவர் அசைய பண்ண போகிறார். தேவன் செய்கிறது யாரால் தடை செய்ய முடியும்? என் தேவன் செய்கிற விஷயங்கள் எந்த மனிதன் தடை செய்ய முடியாது, எந்த விஞ்ஞானிகளால தடை செய்ய முடியாது. என் தேவன் செய்ய நினைத்தது யாரால தடை செய்ய முடியாது. என் தேவன் மிக பெரியவர். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். அவர் நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் சமயமா சேர்ந்து அவர் பதில் கொடுக்கிறார். பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். உங்க பிள்ளைகள் யாராவது போதை போதைக்கு அடிமையா இருக்கிறார்களா? போதைக்கு அடிமையா இருக்கிறார்களா? கெஞ்சாவுக்கு, ஊசிக்கு, பவுடருக்கு அடிமையா இருக்கிறாங்களா? இல்ல உங்க பிள்ளைகள் யாராவது கீழ்ப்படியவில்லையா? நாங்கள் அறிவிக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாற்ற வல்லவராக இருக்கிறார். நாங்கள் அறிவிக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க பிள்ளையோட வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். நீங்கள் மன திரும்புங்கள், நீங்கள் ஒப்பு கொடுங்கள். இயேசு கிறிஸ்து உங்க இருளான வாழ்க்கை அவர் வெளிச்சமா மாற்றுவார். உங்க மகனை எப்படியாப்பட்ட பாவ கட்டுகள் இருந்தாலும் சரி, சாபத்துல மூழ்கி போய் கொண்டிருந்தாலும் சரி, இயேசப்பா ரத்தம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்து ரத்தம் உங்களை விடுதலையாக்கும். யாராலும் உங்களை மாற்ற முடியாது. ரெண்டு பேரோட வருகை இந்த உலகத்துல வரப்போகிறது. அதே வெளிப்படுத்தல் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தின் பிரகாரம், இதோ ஒரு ஆட்டுக்குட்டியானவர் முத்திரைகளை உடைக்க ஒண்ணு கண்டு அவன் வெள்ளை குதிரை மேல் ஏறிக்கொண்டு தன் சிரசில அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் கையில ஒரு வில்ல பிடித்துக் கொண்டிருந்தான். அவன் ஜெயிப்பவனும் ஜெயிக்கிறவனாக புறப்பட்டான். இவன் யாருன்னு சொன்னா இவன் ஆன்டி கிரைஸ்ட், அந்தி கிறிஸ்து. இன்னைக்கு உலகம் முழுவதும் அவன் கருத்துல இன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆதார் கார்டு என்னெல்லாம் அவன் கருத்துல ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? நம்ம இங்க என்ன நடக்கிறது, நம்ம என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம், எல்லாம் நோட்டமிட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஆதார் கார்டு என்ன எல்லாம் அங்க இருக்கிறது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, தெளிவா இருங்க. இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார். இவன் வெள்ளை குதிரை மேல் ஏறிக்கொண்டு வருவனாக வரப்போகிறார். என் ராஜாதி ராஜா, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரை வெள்ளை குதிரை மேல, முதலாவது வெள்ளை குதிரை மேல எப்படி வருவார்னா, அவர் வானத்திலிருந்து இறங்கி வருவார். ராஜாதி ராஜாவா வருவார், கர்த்தாதி கர்த்தாவா வருவார், எக்கால சத்தத்தோடு வருவார். அவர்தான் மெய்யான இயேசு கிறிஸ்து, அவர்தான் மெய்யான ராஜா, நித்திய ராஜா வருவார். வெள்ளை குதிரை மேல ஏறிக்கொண்டு வருவார்.
அவரை பார்த்துதான் இவன் காப்பி அடிச்சு கொண்டு இருக்கிறான். இயேசு எப்படி வருவார் அதே போல இந்த பூமியில ஜெராக்ஸ் போல காப்பி அடிச்சு கொண்டு இருக்கிறான். ஆனா இயேசு தான் ரியல். இயேசு தான் வானங்கள் திறந்து அவர் வானங்கள் வழியா வருவார். எக்கால சத்தத்தோடு வருவார், ஆரவாரத்தோடு வருவார். மனம் திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார். இந்த உலகம் ஒரு அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. பூமியில சமாதானம் இல்லை. ஒருவருக்கு ஒருவர் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூமியில பஞ்சங்கள் பெருகி போய் கொண்டிருக்கிறது, வறுமைகள் பெருகி பெருகி போய் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்ள நோய் வந்தது. அது ஒரு சாம்பிள் தான். ஆனா இதை காட்டிலும் பயங்கரமானதான் நடக்க போகிறது. பயங்கரமான காரியங்கள் நடக்க போகிறது. இயேசு வரப்போகிறார். இயேசு வருகைக்கு முன்பாக அவர் நோய்களை பத்தி தனித்தனியாக சொல்லவில்லை, ஒரே வார்த்தையா சொல்லிட்டார். கொள்ள நோய்கள் வரும் சொல்லிட்டார். கொள்ள நோய்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. பஞ்சங்கள் வரும் தான் சொல்கிறார். பஞ்சங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. என்ன பஞ்சம்? சாப்பாடு என்ன பஞ்சம்? இதெல்லாம் இருக்கட்டுங்க. வசனத்தை கேட்கக்கூடாத ஒரு பஞ்சங்கள் ஒன்று வரப்போகிறது. பைபிள் வசனம் கேட்கக்கூடாத ஒரு பஞ்சங்கள் வரப்போகிறது. சபையெல்லாம் காலியா இருக்க போகிறது. சபைகள்லாம் காலியா இருக்க போகிறது. அங்க பிரசங்கிக்க ஆள் இருக்க மாட்டாங்க. நீங்கள் வசனத்தை கேட்க ஆசையா ஓடுவீங்க, ஆனா வசனம் அங்க கிடைக்காது. ஏன் தெரியுமா? ஏசப்பாட ரகசிய வருகையில அநேக சபைகள், தேவ பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், தேவனுக்கு நீதியா வாழ்ந்தவர்கள் இயேசுவோட வருகையில எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். இயேசுவோட வருகையில் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். நித்திய ராஜ்யத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். இது கடைசி காலம். உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். இயேசு சாமி வரப்போகிறார். இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஜாக்கிரதையா இருங்க. இயேசப்பா வரப்போகிறார். மன திரும்புங்கள். உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். கர்த்தாதி கர்த்தர் அவர் அன்பாகவே இருக்கிறார். நமக்கு எப்படியாப்பட்ட ஒரு செய்தி நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். சகோதரனே, தெளிவு ரொம்ப முக்கியம். உன்னோட ஆதார கார்டு எண்ணெய் எடுத்து என்னைக்காக உன்னை உன்னை நோட்டு எடுத்து பார்த்து கொண்டிருக்கிறான். உன்னை நோட் பண்ணி கொண்டிருக்கிறான். இது கடைசி காலம். அடுத்தது சிப்பு தான் வரும். அது ஒரு அரிசி சைஸ் தான் இருக்காது. அது ஒரு அரிசி சைஸ் தான் இருக்கு அந்த சிப்பு. பைபிள் சொல்லுகிறது, அது உன்னோட வலது கரு, உன்னோட வலது கருத்துல அது நெற்றிலாவது அது புதைக்கப்படும். பணக்காரர்கள், ஐஸ்வர்யவான்கள், தரித்திரங்கள் எல்லாமே அது குத்தப்படும்.
இது வேத வசனத்தின் பிரகாரம் சத்தியமாக நிறைவேறும். கடைசி காலம், மன திரும்புங்கள், இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். மன திரும்புங்கள், மன திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார். இயேசு உங்களுக்காக அடிக்கப்பட்டார், ரத்தத்தை சிந்தினார், உங்க பாவங்களுக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். உங்களை பரலோகத்துல போய் கொண்டு சேர்க்கதான் இயேசு தன் ஜீவனை கொடுத்தார். மரணத்தை ஜெயித்தவர் அவர் இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்க போறோம். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.